இந்த கோயம்புத்தூரில் மொசாரம்பு அப்படிங்கிற ஒரு ஓடை ப்ராஜெக்டில் கலந்துக்கிறதுக்கு ஒரு பாக்கியம் கிடைச்சிது, ஒரு வாய்ப்பு கிடைச்சதுக்காக அது ஒரு பாக்கியம்னு சொல்லலாம். இந்த ஓடைய சரி பண்ணி ஒரு 7 செக் டேம் கட்டியிருக்காங்க. இது மூலமாக ஒரு 10 கோடிக்கு மேலே தண்ணியோட சேமிப்பு இங்கே கிடைக்கும். இது மூலமாக நூற்றுக்கணக்கான உழவர் குடும்பங்களோட வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றுதல் கிடைக்கும். அப்புறம் இங்கே இருக்கிற மிருகங்கள்லாம் வந்து டிப்பிக்கலாக அந்த கிராமத்துக்குள்ளே வந்து அந்த தண்ணி குடிக்கிறதுக்காக வந்து ரொம்ப கஷ்டம் கொடுக்கும். இந்த தண்ணி செக் டேம் பண்ணினதுனால இந்த மிருகங்கள், யானைகள், சிறுத்தைகள், மான்கள்லாம் வந்து இந்த ஏரியிலேயே தண்ணியை குடிச்சிட்டு திரும்பி போகிறதுனால அந்த கிராமத்துலேயும் ப்ராப்ளம் ஒன்றும் இல்லை. இது மூலமாக நிறைய வாழ்க்கைகளுக்கு ஒரு மாற்றுதல், கோயம்புத்தூர் மாவட்டத்துக்குள்ள ஒரு இந்த நொய்யல் அப்படிங்கிற ஒரு ஆறுக்கும் இந்த ஓடை மூலமாக ஒரு நல்ல ருசியான தண்ணி சப்ளை கிடைக்கும். நான் என்னோட சொந்த ஊர் கோயம்புத்தூர். நான் பிறந்து வளர்ந்தப்போ லாரியில தான் சிறுவாணி தண்ணி வந்து சொட்டு சொட்டாக தான் கிடைக்கும், சிறு துளி அப்படின்னு. அப்போ தான் சிறு துளிங்கிற வார்த்தை எனக்கு தெரியும். அந்த சிறு துளி மூலமாக பெருவெள்ளம் இன்னைக்கு இங்கே வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதில் எனக்கும் ஒரு பாகம் கிடைச்சதுக்காக ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இதில் வந்து தமிழ்நாடு அரசாங்கம், சென்னையிலிருந்து டாக்டர் மணிவாசன் நம்ம கூட இருக்கார். ப்ளஸ் தமிழ்நாடு மாவட்டத்தில் கலெக்டர், கமிஷனர், அவங்க எல்லாரோட உதவி இருந்ததுனால தான் செய்ய முடிஞ்சது. அவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. மிச்சப்படி நம்மளோட பார்ட்னர் இதில் வந்து கோயம்புத்தூரில் சிறு துளி, அவங்க பேரை கேட்டாலே தெரியும் அவங்க என்ன செய்யறதுக்கு விருப்பப்படுறாங்க அப்படின்னு. அவங்க பேர் சிறு துளி, அவங்க ஆனால் செய்கிறது பெருவெள்ளமாக இருக்குது. அவங்களுக்கும் டைட்டன் கம்பெனியோட தொடர்பாக ரொம்ப நன்றி தெரிவிக்கிறேன். இதில் இன்னொரு லாஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, டாடா குரூப் டைட்டன் கம்பெனியில் எல்லாருக்கும் தெரியும். பட் அதை விட டைட்டன் கம்பெனியோட மெஜாரிட்டி ஷேர் ஹோல்டர் வந்து தமிழ்நாடு அரசாங்கம் தான். ஸோ தமிழ்நாடு அரசாங்க கம்பெனி வந்து இந்த மாதிரி கோயம்புத்தூர் மாவட்டத்துலேயும் தமிழ்நாட்டிலையும் இந்த வருஷம் நாங்கள் மொத்தமாக 50 கோடி லிட்டர் வாட்டர், இதோட சேர்த்து இது 10 கோடி, இதை தவிர 40 கோடி இந்த வருஷமே தமிழ்நாட்டில் நாங்கள் செஞ்சுருக்கோம். மிச்சப்படி 2 லட்சம் மரமும் நட்டிருக்கோம் டைட்டன் கம்பெனி ஒசூரில். ஸோ இதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
இது வந்து மசவரம்புங்கிறது சிறுதுளினோட 10 வருஷம், 10 வருஷத்துக்கு மேலேயே இருக்கக்கூடிய ஒரு கனவு. நாங்கள் முதல் நண்டங்கரைன்னு ஒரு தடுப்பணை பண்ணோம். அப்போ வந்து அது ஒரு ஓடை, சின்ன ஓடை.
அங்கே நாங்கள் பண்ணிட்டு இருந்தப்போ தான் இங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள், நாங்கள் எல்லாமே எங்கள் நாலேஜ் எங்களுக்கு கிடைச்சதெல்லாம் இங்கே இருக்கக்கூடிய விவசாயி மக்கள்கிட்ட இருந்து தான். இங்கே ஒரு ஓடை இருக்குது, இங்கே ஒரு பள்ளம் இருக்குது, இங்கே ஒரு ஊத்து இருக்குன்னு அவங்க எங்ககிட்ட சொல்லிகிட்டே இருப்பாங்க. அப்போ வந்து இந்த மசோரம்புங்கிறது ஒரு ஓடை, பெரிய ஓடை, நொய்யலுக்கு தண்ணி கொண்டு வரத்து கொடுக்கக்கூடிய ஒரு ஓடை. அது நீங்கள் எடுத்து பண்ணீங்கன்னா அதனோட பலன் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எப்படி பண்ணுறதுன்னு தெரியல. நாங்கள் முதல்ல முன்னாடி வந்து பார்த்தப்போ ஃபுல்லாக புதரு, உள்ளே வர்றதுக்கு கூட வழி இல்லாமல் இருந்தது. எப்படியோ உள்ளே வந்து நாங்கள் ஒரு சர்வே பண்ணி ரெடியாக ப்ரப்போசல் வச்சுருந்தோம். பெர்மிஷன் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் டிலே ஆச்சு. என்ன பண்ணுறது, மசோரம்பு மசோரம்பு மசோரம்புன்னு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷமாக ஒரு ஜபம் பண்ணிட்டு இருந்தோம். அப்புறம் கரெக்டாக எங்களுக்கு டைட்டன் வந்தாங்க, பெர்மிஷனும் கொடுத்தாங்க. மணிவாசன் சார் வந்து எங்களுக்கு பெர்மிஷன் கொடுத்தது எல்லாம் ஒன்றா அமைஞ்சது. அமைஞ்சது பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல நேரமாக இருந்திருக்கணும். ஏன்னா நாங்கள் இது கிட்டத்தட்ட ஒரு 3 மாசத்துல நாங்கள் உள்ளே வர்றப்போ உள்ளே வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அந்த மாதிரி ஃபுல்லாக புதர், உள்ளே வர்றதுக்கே கஷ்டமாக இருந்தது. க்ளீன் பண்ணுறதுக்கே எங்களுக்கு 10 நாள் ஆச்சு. 10 நாளில் க்ளீன் பண்ணி ஒரு தடம் போட்டு, ஏன்னா ஜேசிபி டிராக்டர்ஸு டிப்பர்ஸ் எல்லாம் உள்ளே வரணும்னா தடம் வேணும். அதையெல்லாம் ரெடி பண்ணி நாங்கள் ஆரம்பித்தோம். ஆரம்பிக்கிறப்போ எங்களுக்கு தண்ணி வருமா அப்படின்னு ஒரு சந்தேகம் இருந்தது. அப்புறம் எப்படி தண்ணி கொண்டு வர போகிறோம் அப்படின்னு உள்ளே வந்து பார்த்தப்போ இவ்வளோ தடுப்பணை கட்டியிருக்காங்க, இவ்வளோ தடுப்பணை கட்டியிருக்காங்கன்னா அந்த அளவுக்கு தண்ணி இருந்திருக்கணும். அதனால தான் இந்த மாதிரி ஒரு செயின் ஆஃப் செக் டேம்ஸ் கட்டியிருக்காங்க அந்த காலத்தில். ஸோ அதெல்லாம் வந்து ஒரு சிதிலமடைஞ்ச நிலையில் இருந்தது. அது எல்லாம் எடுத்து இன்னைக்கு ரெடி பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக இன்னொரு 30 வருஷத்துக்கு எந்த விதமான தண்ணி இது வந்தாலும் அது 30 வருஷத்துக்கு மேலேயே போகும். அந்த அளவுக்கு நாங்கள் ஸ்ட்ராங்காக கட்டியிருக்கோம். அப்புறம் நீர் வரத்தும் அப்படிதான் தொடர்ந்து ஈவன் சம்மர்ல கூட ஊத்து வந்துட்டு இருக்குது. ஸோ இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஓடை, நொய்யலினோட ஓடை. 34 ஓடையில் இது ஒரு மிக பிரதானமான ஓடை. இதில் தண்ணி வர்றதுனால கிட்டத்தட்ட ஒரு 10 கிராமங்களுக்கு டைரக்ட் பெனிஃபிட் கிடைக்கும். இங்கே தண்ணி நிற்கிறதுனால 20 கிலோமீட்டர் வரைக்கும் கீழே தண்ணி நிலத்தடி நீர் சார்ஜ் ஆகும். அதுதான் நாங்கள் நம்புகிறோம். 20 கிலோமீட்டர்ஸ்னால் கிட்டத்தட்ட உங்களுக்கு பேரூர் வரைக்குமே போயிடும். அந்த அளவுக்கு உங்களுக்கு. ஏன்னா நம்ம எல்லாருமே போர் போட்டு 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 நிலத்தடி தண்ணீரை எடுத்துட்டு இருக்கிறோம், ரீசார்ஜ் பண்ணுறது இல்லை. ஸோ இங்கே நம்ம ரீசார்ஜ் பண்ணோம்னா சுத்தமான தண்ணி நிலத்தடிக்கு போகும். அதே உங்களுக்கு ஆற்றுக்கு போயிடுச்சுன்னா ஆலாந்துறையிலேயே உங்களுக்கு சாக்கடை தண்ணி வந்து கலந்துருது. ஸோ நல்ல தண்ணியில் சாக்கடை தண்ணி வந்து கலந்துருது. ஸோ இன்னைக்கு 10 கோடி லிட்டர் தண்ணி சேமிச்சு இந்த தடுப்பணை மூலமாக நம்ம சேமிக்க முடியும். கிட்டத்தட்ட 1500 விவசாயிகள் டைரக்டாக பெனிஃபிட் அடைவாங்க.
இன்னும் I am just being very conservative, இன்னும் ஜாஸ்தியாக விவசாயிகள் பலனடைவாங்க. எங்களுக்கு மிகப்பெரிய ஆதரவுன்னு சொன்னால் தமிழ்நாடு கவர்மெண்ட் தான். ஒவ்வொரு ஸ்டெப்லேயும் எல்லா ஆஃபீஸர்ஸும் கலெக்டர்லேருந்து ரைட் ஃப்ரம் சென்னை எங்களுக்கு சப்போர்ட் கிடைச்சிருக்கு. அதுவும் பிரதானமாக எங்களுக்கு மிஸ்டர் மணிவாசன் வந்து கேட்டோன்னே எங்களுக்கு பெர்மிஷன் கொடுத்தாரு. அதே மாதிரி இங்கே இருக்கிற PWD officials, revenue department, panchayat இல்லை எல்லாருமே இதாவது ஊர் கூடி தேர் இழுத்துருக்கோம். ஊர் கூடி தேர் இழுத்ததுனால இன்னைக்கு நமக்கு இயற்கை அன்னை பிரவாகமாக தண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னொன்று நான் சொல்ல விரும்புகிறேன். இன்னைக்கு மழை பெய்கிற மாதிரி இருந்தது. வெதர்மேன் வந்து இன்னைக்கு ஃபோர்காஸ்ட் நாங்கள் கூப்பிட்டு கேட்டோம். இல்லை, ஒரு பாசிங் ஷவர்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆனால் நேற்று இங்கே மட்டும் ஒரு சொட்டு தண்ணி மழை வரல. இயற்கை அன்னை எங்களுக்கு கொடை பிடிச்சிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க, நீங்கள் எல்லாரும் வந்து கலந்துக்கணுன்னு. இன்னைக்கு நம்ம அவங்கள thank பண்ணியிருக்கிறோம். இன்னைக்கு நாளையிலேருந்து பாருங்க, நல்லா மழை பெய்யும், நிறைய தண்ணி வரும், ஒரு பிரவாகமாக தண்ணி வரும். தண்ணி வர்றப்போ நம்ம ரெடியாக இருப்போம். அதை சேமிச்சு வைக்கிறது, வேஸ்ட் ஆகாமல் தண்ணி சேமிச்சு வைக்கிறதுக்கு நம்ம ரெடியாக இருப்போம். நன்றி.
இன்னைக்கு இந்த சிறுதுளியின் சார்பில் இந்த மொசரம்பு ஓடை சீரமைக்கப்பட்டு ஒரு ஏழு செக் டேம்ஸ் வந்து டைட்டனோட அவங்க சிஎஸ்ஆர் ஃபண்டிங் மூலமாக ஒரு 2.5 க்ரோஸ் மூலமாக இது வந்து சீரமைக்கப்பட்டிருக்கிறது. உண்மையிலேயே இது வந்து ஒரு தமிழ்நாட்டுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கக்கூடிய ஒரு ப்ராஜெக்ட் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இதில் நம்ம பார்க்கும்போது நிறைய லிங்கேஜஸ் இதில் பார்க்க முடியுது. ஒரு சைடு வந்து கார்ப்பரேட்டோட சிஎஸ்ஆர் ப்ராஜெக்ட்டு, செகண்ட் டைம் டைட்டனோட சேர்ந்து இங்கே கோயம்புத்தூர் இருக்கிற சிறுதுளி அமைப்போட பல்வேறு இயக்கங்கள் இருக்கவங்களும், கார்ப்பரேட்ஸ் மட்டும் கிடையாது. நான் இங்கே இருக்கிற விவசாயிகளை பார்க்குறேன், அரசியல் கட்சி தலைவர்களை பார்க்குறேன், பொதுமக்கள், விவசாயி நிறைய நிலமெல்லாம் கொடுத்துருக்காங்க. அவங்க சொந்த நிலமும் கொடுத்ததுனால தான் வந்திருக்கு. ஸோ ஓவராலாக this is how a project should be executed with the participation from all the stakeholders of the community. பேசிக்கலாக இது வந்து ஒரு கம்யூனிட்டி ஓன்டு ப்ராஜெக்ட்னு என்னால் சொல்ல முடியும். I real hats off to MD Titan, who have come all the way from Bangalore or Hosur to participate in and inaugurated this one. Second வந்து எந்த அளவுக்கு இன்வால்மெண்ட் இருக்குன்னா, I can see from them. Everybody is not a job for them. அவங்க வந்து பப்ளிக்கு பண்ணணும், சுற்றுப்புற சூழ்நிலையை பாதுகாக்கணும், எதிர்காலத்துக்கான இந்த நீர்வளத்தை வந்து இது பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு லாங் டேர்ம் கோலில் பண்ணியிருக்கிறாங்க. உண்மையிலேயே ஒரு மனத்துக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு எடுத்துக்காட்டான விஷயமா நம்ம எடுத்துக்கலாம். ரொம்பவே நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த செக் டேம்ஸ் நான் வரும்போது பார்த்துட்டு வரும்போது, அவங்க எம்டி டைட்டன் அவங்க சொன்ன மாதிரி it has a multiple benefits. Ground water recharge மட்டும் கிடையாது, இங்கே சுற்றுப்புற இருக்கிற விவசாயிகளுக்கான நிலத்தடி நீர் மட்டம் வரனால அவங்களுக்கு விவசாயம் பெருகும். நம்ம வந்த பாதை கூட நம்ம ஆரம்பத்தில் இந்த இதுக்கு முன்னாடி எடுத்த ஃபோட்டோஸ்லாம் பார்த்தோம் அப்படின்னா பாதையே சரியாக இல்லாமல் இருந்தது. ஸோ இன்றைக்கி விவசாயிகளுக்கு வந்து போகிறதுக்கு அவரோட பொருட்கள் எடுத்து போகிறதுக்கான பாதையும் அமைக்கப்பட்டிருக்கு. So this project has a multiple benefits. I once again congratulate the Siruthuli Association for executing such a wonderful project. அவ்வளோதான்.